நாங்க உங்களை சொந்த மண்ணுல இவ்வளவு தூரம் வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு என்ன தெரியுமா காரணம்? உங்களோட முன்னாள் பிளேயர் வந்து எங்களை பார்த்து இலக்காரமா பேசின ரெண்டு வார்த்தை தான் வந்து காரணம். இதனாலதான் உங்களை எப்படியாவது வின் பண்ணணும்னு சொல்லிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு வின் பண்ணிருக்கோம். இப்படி வந்து வெஸ்ட் இண்டீஸோட கேப்டன் பேசினதுதான் நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ரீசெண்டா ஆஸ்திரேலியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் நடந்த மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் வந்து சூப்பரா அந்த மேட்சை 8 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இது மூலமா வெஸ்ட் இண்டீஸ் வந்து மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஏன்னா கடந்த 27 வருஷமா ஆஸ்திரேலியால அவங்க டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணதே இல்லை. அவங்களோட சொந்த மண்ணுல வந்து ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்தி பட்டையை கிளப்பிட்டாங்க. சோ இந்த அளவுக்கு வந்து வெஸ்ட் இண்டீஸோட பிளேயர்ஸ் வந்து சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இந்த ஒரு வெற்றிக்கு அப்புறம் வெஸ்ட் இண்டீஸோட கேப்டன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அளவுக்கு நாங்க மேட்சை வின் பண்ணதுக்கு உங்களோட முன்னாள் பிளேயரோட இலக்காரமான வார்த்தை தான் வந்து காரணம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல நாங்க மோசமா வந்து தோத்தோனே அவர் எந்த மாதிரி விமர்சனத்தை வந்து வச்சார்னா, வெஸ்ட் இண்டீஸ்லாம் வந்து ஆஸ்திரேலியா கூட டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதுக்கே லாயக்கு இல்லாத டீம், அவங்கள பார்க்கும் போதே பரிதாபமா இருக்கு, அவங்க அவங்களோட நம்பிக்கையவே வந்து இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இலக்காரமா ரெண்டு வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணாரு. இதை வந்து கேட்டவுடனே எங்களோட பிளேயர்ஸ் எல்லாத்துக்குமே செம கோவம் வந்து வந்துருச்சு. அதனால இப்படிலாம் வந்து பேசிருக்காங்களே, எப்படியாவது இவங்களை வீழ்த்தி கெத்து காமிச்சே தீரணும்னு சொல்லிட்டு எல்லா பிளேயர்ஸுமே வெறியோட வந்து செயல்பட்டோம். இதனாலதான் உங்களை கடைசி வரைக்கும் போய் வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப புரிஞ்சுச்சா நாங்க எதனால வந்து வின் பண்ணோம்னு சொல்லி இந்த மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் கேப்டன் சொன்னது மட்டும் இல்லாம கையை வந்து இந்த மாதிரி வந்து பண்ணி காமிச்சிருக்காருங்க. இந்த பலம் போதுமா, இவ்வளவு தூரம் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணி காமிச்சிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இது மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் கேப்டன் சொன்னவுடனே cricket ரசிகர்கள் எல்லாம் என்ன கிண்டல் பண்றாங்கன்னா, ஆஸ்திரேலியாவுக்கு இந்த மாதிரி உசுப்பேத்தி உசுப்பேத்தி வாங்கி கட்டிக்கிறதே வேலையா போச்சு, நீங்க பாட்டுக்கு கம்முன்னு இருந்தா கூட வெஸ்ட் இண்டீஸ் வந்து அவங்க பாட்டுக்கு வந்து விளையாண்டுட்டு போயிருப்பாங்க, நீங்க வந்து தேவையில்லாம அவங்கள சீன்றேன்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க கிட்ட வந்து தோல்வி அடைஞ்சிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதான்னு சொல்லி இது மாதிரி ஆஸ்திரேலியாவை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல வெஸ்ட் இண்டீஸ் வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு முழுக்க முழுக்க முக்கிய காரணம் வந்து samar joseph தாங்க. ஏன்னா இவர் தான் கடைசி இன்னிங்ஸ்ல வந்து 1 இல்ல 2 இல்ல 7 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்தினாரு. இதுல சிறப்பான விஷயம் என்னன்னா, இவர் பவுலிங் போட வருவாரா அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஏன்னா இவர் பேட்டிங் பண்ணும்போது இவருக்கு வந்து கால்ல வந்து இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. அப்பவே ரிட்டையர்ட் ஆகி போனவனே இவரெல்லாம் பவுலிங் போட வர சந்தேகம் அப்படின்னு நினைச்சோம். இப்படி எல்லாம் இருக்கும்போது இன்ஜுரியை பொருட்படுத்தாம பவுலிங் போட வந்து 1 இல்ல 2 இல்ல 7 விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. சோ இவரோட ஹார்ட் ஒர்க்னாலதான் வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாம சமர் ஜோசப்போட வாழ்க்கையை வந்து கேட்டவுடனே அவ்வளோ இன்ஸ்பைரிங்கா வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா இவர் வந்து பெரிய குடும்பத்துல பிறந்துட்டு அப்படியே cricket விளையாடலாம் வந்து வரல. இவர் வந்து பாத்தீங்கன்னா மால்ல வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல வந்து 2 மணி நேரம் வந்து பவுலிங் போட்டா எனக்கு கொஞ்சம் பணம் தருவாங்கன்னு சொல்லி நான் 2 மணி நேரம் பவுலிங் போட வருவேன். அப்ப கூட வந்து எப்படா 2 மணி நேரம் முடியும், நான் வந்து வேகமா போய் என்னோட வேலைக்கு போகணும், கொஞ்சம் லேட்டா போனா கூட என்னோட கூலியை கட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நான் அவசர அவசரமா வந்து பவுலிங் போட்டு போவேன், இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாழ்க்கையை வந்து கேட்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு இன்ஸ்பைரிங்கா வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா 2 மணி நேரம் காசு கொடுப்பாங்க அதுக்காண்டி பவுலிங் போட வரேன்னு வந்தவரு இன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியாவை அவங்களோட சொந்த மண்ணிலே வீழ்த்த வந்து காரணமா இருக்காரு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய விஷயம். உண்மையிலே இந்த samar joseph வந்து நினைக்கும் போது ரொம்பவே பெருமையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.